அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு முந்தைய வீடியோவில் நம்ம பார்த்தோம் குர்ஆனுடைய கேள்வி பதில்கள் அப்படின்னு. எப்போவுமே குர்ஆனை அரபியில் மட்டும் இல்லாமல் தமிழையும் நம்ம அதுக்கான பொருளை படிக்கிறது மூலியமாக தான் அல்லாஹ் ரஹ்மான் நம்மள்ட்ட என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் அதை பயன்படுத்த முடியும். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய கேள்வி பதில்கள், மறுமை நாள் எவ்வளவு நேரத்தில் வரும்? இது அல்லாஹ் சொல்லும்போது மறுமை நாளுங்கிறது கண்மூடி திறப்பது மாதிரி அதே அதை விட குறைவான நேரத்துல நடந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கான். மனிதன் செய்யும் தீய செயல்களுக்கு உடனுக்குடன் தண்டிக்கப்பட்டால் நிலை என்ன? ஒவ்வொரு மனிதனுமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனா ஒவ்வொரு தீய செயலுக்குமே அல்லாஹ் தண்டிக்கிற நிலை வந்துடுச்சுன்னா அது என்ன ஆகும் அப்படின்னா, பூமியில் எந்த உயிரினத்தையுமே அல்லாஹ் வந்து விட்டு வைக்க மாட்டானா. அதுக்காக தான் அல்லாஹ் ஒவ்வொரு நம்ம பாவம் தெரியாம செஞ்சாலும் தெரிஞ்சு செஞ்சாலும் ஒரு அவகாசம் கொடுக்குறான், அதிலிருந்து நம்ம திருந்தி வரணுங்கிறதுக்காக. பால் எங்கு உற்பத்தி ஆகிறது? இதுல மிகப்பெரிய ஒரு அறிவியல் உண்மையும் இருக்கு. அல்லாஹ் ரஹ்மான் சொல்லும்போது முழுமையா ரத்தமே பாலாக மாறுறது கிடையாது. வயிறுகளில் உள்ள செரிக்கப்பட்ட உணவுக்கும் இரத்தத்திற்கும் இடைப்பட்ட நிலையில தான் அது உற்பத்தி ஆகுது அப்படிங்கிற உண்மையை நம்ம இந்த குர்ஆன் வசனத்தின் மூலம் தெரிஞ்சுக்கணும். வேதனையை காணும்போது தண்டனை வந்து லேசாக்கப்படுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வேதனை லேசாக்கப்படாது. அவர்கள் அவகாசமும் அளிக்கப்பட மாட்டார்கள். ஏன்னா நிறைய நிறைய சந்தர்ப்பங்கள்ல அல்லாஹ் ரஹ்மான் ஒவ்வொரு தப் தவறு செய்யும் போதும் சரி, அதை செய்யறதுக்கு முன்னாடியும் சரி, நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருப்பான். அதை நம்ம சரிவர பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து நம்ம முன்னாடியே மீண்டுடலாம். அடுத்து என்னன்னா, தேன் எங்கு உற்பத்தி ஆகிறது? இதுலேயும் அல்லாஹ் ரஹ்மான் மிகப்பெரிய ஒரு சான்று நமக்கு தந்திருக்கான். அதாவது தேனியோட வயிற்றிலிருந்து தான் அந்த தேனுங்கிறது நமக்கு உருவாகுது. அந்த அப்பேற்பட்ட அந்த தேன்ல நோய் நிவாரணம்ங்கிறது மிகப்பெரியதா இருக்கு, ஒரு அருமருந்தும் கூட. அடுத்து அல்லாஹுக்கு உதாரணங்கள் கூறலாமா? அதாவது எக்ஸாம்பிள்ஸ், அல்லாஹுக்கு உதாரணங்கள் கூறலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கூடவே கூடாது. அல்லாஹுக்கு எந்த ஒரு உதாரணமும் கூறக்கூடாது, அல்லாஹுக்கு எதையும் இணையாக்கவும் கூடாது. அடுத்து உறுதிப்பட்ட பாதம் எப்போது சருகி போகும்?